உதவாதினி ஒரு தாமதம் Udane Vizhi Thamizha.
அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், சப்ஸ்கிரைப் யாரும் பண்ணல அப்படின்னா மறுபடியும் திமுக ஆட்சி வந்துடும், உங்களுக்கு துணை முதலமைச்சர் இன்பநிதி தான் அப்படின்ட்டு 2 மணி நேரத்தில் 2000 பேர் பண்ணியிருக்காங்க. எங்க ரைட்டு, விளையாட்டுக்கு தான் சொன்னேன், இருந்தாலும் மகிழ்ச்சி. அதுல சில பேர் கேட்டிருந்தாங்க இது யாருக்கு ஆதரவான சேனல் அப்படின்ட்டு. மறுபடியும் திமுக வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆதரவான சேனல் அப்படி எடுத்துக்கங்களேன், அவ்வளவுதான். எல்லா கட்சியை பத்தியுமே நம்ம பேசுவோம். ரைட்டு, இப்போ என்ன இன்னைக்கு அப்படின்னா, இப்போ கொஞ்ச நேரம் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்றதுக்கு சற்று முன்பு EPS அவர்கள் ஒரு pressmeet கொடுத்திருந்தாரு, அதிமுகவின் பொதுச் செயலாளர். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை நம்ம பேசணும். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு பேச்சு படிச்சு காட்டுறேன். கொள்கையற்ற கூட்டத்துக்கு ஒன்றும் தெரியாது, தமிழ்நாடு அரசு இந்தியாவுக்கே முன்னோடியாக இருக்கிறது, உங்களுக்கு தெரியுமா? கேளுங்க. வட இந்திய யூடியூப் சேனல் கூட திராவிட மாடலை பற்றிய ஆய்வு செய்து அவர்கள் மாநில மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வடக்கில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ் திராவிட மாடலுடைய பகுமானங்களை ஆய்வு செஞ்சு அவங்க ஊர்ல எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தெரியுமா? இது எதுவுமே சிலருக்கு தெரிவதில்லை, உங்களைத்தான் தெரிந்தும் மறைக்க விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமா பேசியிருக்காரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி. இந்த செய்தியை பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்குங்க, 10 நிமிஷத்துல என் கண்ணில் இன்னொரு செய்தி பட்டுச்சு. அதாவது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்லாம் இங்க இருக்கக்கூடிய அருமை பெருமைகளை நோட்ஸ் எடுத்து அவங்க ஊர்ல சொல்லிட்டு இருக்கிற மாதிரியான மூச்சு வாங்குது ஒரு ஆட்சி இல்லையா? அந்த ஆட்சி பாருங்க, டக்குன்னு பார்த்தேன், 10 நிமிஷத்துல கண்ணில் பட்டது. ஒரு தார் ரோடுங்க. இது என்ன டெக்னாலஜின்னு தெரியல, ஜப்பான் டெக்னாலஜியா இல்லை சிங்கப்பூர் டெக்னாலஜியான்னு தெரியல, இது திராவிட மாடல் டெக்னாலஜி. இதை பார்த்து இனிமே வெளிநாடுகள் நோட்ஸ் எடுக்க போறாங்க. ஒரு தார் ரோடு, நடுவாப்புல கரண்ட் கம்பம், எப்படி இருக்கு பாருங்க. ஆனா பாருங்க, மீடியால நியூஸ்ல தப்பா போட்டு வச்சிருக்காங்க, அலட்சியத்தின் உச்சம். சென்னை ராதாபுரம், ராதாபுரம் யாரு? நம்ம சபாநாயகர் அப்பாவு அவங்க ஏரியா. நெல்லை ராதாபுரம் அருகே போடப்பட்டிருக்கிற சாலை. ஆமாங்க, திராவிட மாடல் சாலை. இதை பார்த்து வட இந்திய யூடியூபர்ஸ்லாம் நோட்ஸ் எடுக்கிறீங்க. நோட்ஸ் எடுத்துட்டு போய் ஒழுங்கா உங்க ஊர்ல எல்லாம் சொல்லி எப்படி பண்றாங்க, இது என்ன டெக்னாலஜி அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அதை இந்த நேரத்தில் சொல்லிக்கலாம். சரி, ரைட்டு. அடுத்து EPS அவர்களுடைய பிரஸ் மீட்டுக்கு வந்துடலாம். ஏயா, Amit shah வை பார்க்க போனேன், பார்த்துட்டு வெளியே வந்தேன். வெளியே வரும்போது கட்சி பெருத்து இப்படி மூஞ்ச தொடச்சையா, இது ஒரு குத்தமா? இதை வச்சு இன்னைக்கு 2 நாளா உருட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு pressmeet அவரு கொடுத்துருக்காரு. அது போக நிறைய விளக்கங்கள் அவர் கொடுத்துருக்காரு. நடந்தது என்ன நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் இங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே இங்க அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் நடக்குது கோடம்பாக்கத்துல, பிறந்தநாள் விழா. தெல்ல தெளிவா பேசிட்டு போறாரு. உட்கட்சி பிரச்சனைகள், ஊடகங்கள் கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் கெத்தா வேற சொன்னாரு. சொல்றேன் எழுதிக்க அப்படின்ட்டு ஒரு ஆட்டிடியூடு வேற காமிச்சாரு. எல்லாம் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாரு.
எந்த ஒளிவு மறைவு ஒண்ணுமே கிடையாது. அங்க போய் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவர், அவரு கூட தான் நீண்ட சந்திப்பு ஒன்று நடக்குது. அடுத்ததாக மத்திய உள்துறை அமைச்சர் Amit shah அவர்களோட மீட்டிங் நடக்குது. முதல்ல நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து EPS அவர்களும் சேர்ந்து சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் EPS அவர்களும் Amit shah அவர்களும் ஒன் ஆன் ஒன் ஜஸ்ட் ரெண்டே பேரு ஒரு அறையில ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரமோ சந்திச்சு அவங்க ரெண்டு பேரும் கலந்துரையாடுறாங்க. இதான் மீட்டிங். இந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு வெளியே வரும்போது என்ன பண்ணியிருக்காரு, அப்படி கர்ச்சீஃப் எடுத்து அப்படி தொடச்சிருக்காரு, அவ்வளவுதான். இதை வந்து நிரஞ்சன் அப்படிங்கிற ஒரு நிருபர், இவர் இதுக்கு முன்னாடி புதிய தலைமுறைக்கு நிருபராக செயல்பட்டவர். இப்போ அவர் ஒரு ஃப்ரீலான்சராக இருக்காரு, அல்லது வந்து ஒரு நம்மள மாதிரி ஒரு யூடியூபராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க தூரத்துல இருந்து கேமரால எடுக்கிறாங்க. EPS அவர்களுடைய கார் அப்படி வெளியே போகுது. ஒரு கார் போகுதுன்னா எத்தனை செகண்ட் இருக்கும் அந்த ஃப்ரேமை கிராஸ் பண்ணி போறது, கேமரா ஃப்ரேமை கிராஸ் பண்ணி போறது ஒரு 2 செகண்ட், 1 or 2 seconds இருக்குமா? அந்த 2 செகண்ட் வீடியோல கரெக்டா அவருடைய முகத்து மேல கர்ச்சீப் இருக்குது, அதை அப்படியே எடுத்துடுறாங்க. எடுத்து அதை ஸ்லோ பண்ணி, வீடியோவை ஃபாஸ்ட் பண்றது ஸ்லோ பண்றது உங்களுக்கு தெரியும்ல, அதை ஸ்லோ பண்ணி 10 செகண்டுக்கு அதை வந்து காட்டுறாங்க. EPS அவர்கள் இப்படி மூஞ்சி மேல கர்ச்சீப்பு போட்டு அப்படி மூடிக்கிட்டே போறாரு Amit shah வீட்டை விட்டு வெளியே அப்படின்னு ஒரு செய்தி வந்து அது பரபரப்பாய். ஏங்க பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் நாம அதை பார்த்த உடனே இது என்னையா இருக்குது இதில் பத்தி பேசுறதுக்கு, ஏதோ லூஸ் தனமா போட்டுட்டு இருக்கிறாங்க, அவரும் ஊர் உலகத்துக்கே சொல்லிட்டு தானே போய் மீட் பண்றாங்க, இதுல போய் மூஞ்ச மூடிட்டு போனாங்கன்ட்டு பைத்தியமா அப்படின்ட்டு நம்ம அதை கண்டு கூட இல்லை. ஆனா பெரிய பெரிய மனுஷங்க 20 வருஷமா பத்திரிகையில் இருக்கிற, 30 வருஷமா பத்திரிகையில் இருக்கிற, புலனாய்வு பண்ணி சும்மா உள்ள பூந்துனா அலசனன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கையோட வந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் கூட அதை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எந்த அளவுக்குன்னா, தாமோதரன் பிரகாஷ் தெரியுமா உங்களுக்கு? ஆமா, சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வீடியோவை நைட்டு 11 மணிக்கு மேல பாக்குறதுல ஒரு ஆர்வம். ஆமா, நல்லா சொல்லுவாரு அவரு. பாருங்க, முகமூடி பழனிசாமி மிரட்டிய ஜண்டா Amit shah. ஜண்டானா மந்திரம் பண்ணி மிரட்ட, அந்த ஏதோ ஒரு படத்துல அம்மன் படத்துல இதுல வரும்ல, அங்க பாருங்க, முகமூடி பழனிசாமி மிரட்டிய ஜண்டா Amit shah, தாமோதரன் பிரகாஷ் அரண்டு போன எடப்பாடி, அரண்டு போன எடப்பாடி. அரண்டு போற அளவுக்கு என்ன நடந்திருக்குது நான் கெஸ் பண்ணிட்டேன். அதாவது EPS அவர்கள் Amit shah வை சந்திக்கிறதுக்காக அவருடைய அறைக்குள்ள நுழையிறாரு. இப்படி கதவை திறந்து உள்ள நுழையிறாரு. முன்னாடி பார்த்தா காணோம். அப்படி திரும்புறாரு, பே அப்படின்ட்டு இந்த பக்கம் இருந்து Amit shah எகிரி குதிச்சிட்டாரு போல இருக்குது. அதை பார்த்து அரண்டு போயிட்டாரு EPS. அதை தான் புலனாய்வு பண்ணி இதான் நான் கண்டுபிடிச்சது அப்படின்ட்டு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் சொல்ல வராரு போல இருக்குது. ஆனா நடந்தது one on one meeting, just ரெண்டே பேர் தான். இவருக்கு எப்படி இந்த தகவல் கிடைச்சுன்னு தெரியல. அதை விட இன்னும் அட்வான்ஸ் லெவல்ல ஒரு தகவல் கொடுத்துருப்பாருங்க. Amit shா தனியாக எடப்பாடியை கடுமையாக மிரட்டினார். திகார் சிறை என்ற வார்த்தை பலமுறை உச்சரிக்கப்பட்டது.
அந்த சோஃபா இருக்குது இல்லைங்க, உட்காந்து பேசுவாங்கல்ல, அந்த சோஃபாக்குள்ள என்ன பண்ணிருக்காரு, இவருடைய பாடியுடைய பிளெக்சிபிலிட்டியை பயன்படுத்தி உள்ள போயிட்டு சுருண்டு படுத்திருக்காரு. அப்ப ஒட்டு கேட்டு வந்ததுதான் பாருங்க, Amit shah வுக்கே தெரியாம உள்ள பூந்து வெளியே வந்தவர் தான் நம்ம தாமோதரன் பிரகாஷ் அப்படின்றத நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு 5-6 பேர் சேர்ந்து சந்திச்சாங்க, இல்லை ஒரு 7-8 பேர் சந்திச்சு நிர்வாகிகள் எல்லாம் பேசினாங்க அப்படின்னா கூட அதுல இருந்து சோர்ஸ் மூலமா செய்தி வந்துடும். நமக்கு கூட வந்திருக்கு அந்த மாதிரி கூட இருந்தவங்க அவங்க இவங்கன்ட்டு ரெண்டே பேர் தனிப்பட்ட முறையில் சந்திக்குது. ஒண்ணு EPS அவர்கள் சொல்லணும், அல்லது EPS அவர்கள் சொன்னதாக மற்றவங்க சொல்லணும். என்ன Amit shah மிரட்டினாரு, திகார் திகார்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி EPS அவர்கள் வெளியே வந்து மற்றவங்க கிட்ட சொல்லுவாரு. இவர் லாஜிக் படி பார்க்காததா. சரி, இதை வச்சு பத்திரிகையாளர் பிரியன் ஒருத்தர் உருட்டுறாரு. இவங்க எல்லாம் உருட்டுறதை பார்த்துட்டு அங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேற்று அந்த அந்த பிரம்மாண்ட முப்பெரும் விழா நடந்துச்சு இல்லையா, அங்க இருக்கிற ஊப்பிங்கெல்லாம் பாவம் குளூர்ல உறைஞ்சு போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட டைலாக்கு, அட காலையிலே விழுந்துட்டீங்க, உங்களுக்கு இதுக்கப்புறம் என்னத்துக்கு முகத்தை மூடிக்கிட்டு வேற உங்களுக்கு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் வேற அதை எடுத்து விமர்சிக்கிறார். இவங்க பண்ண அந்த 2 செகண்ட் அவர் கர்ச்சீஃப்ல முகத்தை தொடச்ச அந்த ஒரு காட்சியை ஸ்லோ மோஷன்ல வச்சு இது ஐயா ஸ்டாலின் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் அதை எடுத்து பேசுற மாதிரியான வேலையை இங்க இருக்கக்கூடிய மீடியா பாக்குது. அந்த நிரஞ்சன் அப்படிங்கிற அந்த ஒற்றை நபர், இதுக்கு முன்னாடி புதிய தலைமுறையில வேலை செஞ்சவர், அவருடைய ஐடிக்குள்ள நீங்க போய் பார்த்தீங்கனாலே தெரியும் முழுக்க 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 அவர் யாரு, யாருக்கு ஆதரவானவர் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்படி ஒரு வேலையை பார்த்தாரு. இப்ப இந்த நபர் மீது அதிமுக, ஏன்னா பாருங்க, இவங்க கிரியேட் பண்ணி வச்ச ஒரு நரேட்டிவ் இன்னைக்கு 2-3 நாளா பெரிய பேசு பொருளாக்கப்பட்டு இதை ஊதி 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 அவங்க எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுமோ அதை கொண்டு போறாங்க. அப்போ அதிமுக என்ன பண்றாங்க, அவங்க சார்பில் ஒரு புகார் கொடுக்குறாங்க. ஒரு வீடியோவை எடுத்து அதை ஸ்லோ மோஷன் காட்டி முகத்தை மூடிட்டு போறாரு, இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு வரலாற்றுல இப்படி நடந்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் கேமரா வச்சிருக்கேன், லைவ்ல இங்க பாருங்க உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து போட்ட வீடியோவும் இருக்குது. இதை எடுத்து அவர் மேல புகார், அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. உடனே இங்க பத்திரிகையாளர் மன்றம் இருக்கு இல்லையா சென்னையில, சென்னை பிரஸ் கிளப், அவங்க இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது, பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிரானது, நாங்கள் வந்து நிரஞ்சனோடு நிற்கிறோம், நில்லுங்க, உங்களை யாரும் வேணான்னு சொன்னா தாராளமா கூடயே நில்லுங்க, தனித்தனியா தூரத்துல இருந்து கூட நிக்கிறத விட போய் பக்கத்திலேயே வட்டமா நீங்க நில்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாத்துக்குமே பிரச்சனை என்ன, எதிர்கட்சிகள் தான். எதை பத்தி பேசணும், எதிர்கட்சிகள் சம்பந்தமான ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா, குழப்பமா? அந்த டிவிகேன்னு எடுத்துக்கிட்டா டிவிகேல வந்து எவன் மரத்து மேலே ஏறினா, எவன் கம்பத்து மேலே ஏறினா, இல்லை வந்து விஜய் தண்ணி குடிச்சாரா தண்ணி குடிக்கலையா, பேசும்போது நடுவில் மைக் ஒயர் கட்டாச்சு, அது வந்து யார் பார்த்த வேலை, அப்படி இப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒன்று எடுத்துட்டு போகணும். அப்படி இல்லையா, அதிமுகல டிடிவி என்ன பண்ண போறாரு, ஓபிஎஸ் என்ன பண்ண போறாரு, சசிகலா என்ன பண்ண போறாங்க, ஐயோ முடிஞ்சு போச்சு, ஆஹாஹா அவ்வளவுதான் அதிமுக காலி ஆகி போச்சு, ஒண்ணு இப்படி ஒரு விவாதம் எடுத்துட்டு போகணும். இதையே மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து அது தொடர்ந்து இப்ப சும்மா சந்திச்சுட்டு வர்றது, அது வெளிப்படையா சொல்லிட்டு போறவங்க எதுக்குடா மூஞ்ச மூடிட்டு வரணும் அப்படிங்கிற அடிப்படை அறிவு இல்லாம எது ஒரு பெரிய நரேட்டிவ் கிரியேட் பண்றாங்க அப்படின்னும் போது அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க, வாங்க கோர்ட்ல வந்து நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்ட்டு. இதுக்கு வந்து பத்திரிகையாளர் மன்றம் கூட நிக்குதான். இப்ப இந்த பத்திரிகையாளர் மன்றம் சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டில், அவருடைய வீட்டில் சாக்கடை மலம் எல்லாம் கலந்து கொட்டப்பட்டதில்லை. அந்த டைம்ல இந்த பத்திரிகையாளர் மன்றம் குரல் கொடுத்துச்சா அப்படின்னா குரல் கொடுக்கல. சரிப்பா, அவர் ஜேர்னலிஸ்ட் இல்லை, இவர் வந்து ஜேர்னலிஸ்ட், இந்த நிரஞ்சன் வந்து ஜேர்னலிஸ்ட்னு சொல்றதா இருந்தா விகடன் குழுமத்துல மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லார் மேலேயுமே எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்ப குரல் கொடுத்தீங்களா? அப்பயும் குரல் கொடுக்கல. வேற சாவித்ரி கண்ணன் மூத்த பத்திரிகையாளர், அவர் நள்ளிரவுல கைது செய்யப்பட்டாரு. அப்ப குரல் கொடுத்தாங்களா அப்படின்னா அப்ப குரல் கொடுக்கல. ஏன்னா இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே யாருன்னா மொரட்டு ஊப்பிங்க. அவங்க தான் அங்க எல்லாருமே பத்திரிகையாளர்கள் அப்படின்ற பேர்ல ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு கெட்டப் போட்டுன்னு உட்காந்துக்கிறாங்க. அப்போ கரெக்டா அதிமுக எப்படி வழக்கு போடலாம்? வழக்கு தானே போட்டிருக்காங்க, உங்களை அடிக்கிறதுக்கோ தாக்கிறதுக்கோ வரல. சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதுதானே பண்ணியிருக்காங்க. நீங்க போயிட்டு அவங்கள எதிர்கொள்ளுங்க, போயிட்டு நீங்க பதில் சொல்லுங்க. ஏன் வீடியோ ஸ்லோ பண்ணி போட்டீங்க, ஏன் இப்படி ஒரு செய்தியை பரப்புனீங்க, முகத்தை மூடிட்டு போனாருன்னு ஏன் பரப்புனீங்கன்னு சொல்லி பதில் சொல்லுங்க. இது ஜனநாயகத்துல கொடுத்துருக்கிற உரிமை அடிப்படையில தானே அவங்க வழக்கு போட்டுருக்காங்க. இது எப்படி குற்றமாயிரும்? இதுக்கு ஒரு கண்டனம் வேற நீங்க தெரிவிக்கிறீங்க. ஆனா ஒண்ணு, தப்பி தவறி அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா, அதிமுக தரப்புல நம்ம விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த திமுக வாடகை வாய்கள், திமுக வாடகை வாய்களா இருந்துகிட்டு ஏதோ நாகரிகமா பேசிட்டு போறவங்களா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கூட பெரிய பிரச்சனை வராது, அவங்களாம் செட்டில் ஆயிடுவாங்க அடுத்த 5 வருஷத்துல. ஆனா இந்த 5 வருஷத்துல திமுகவுக்கு ஆதரவாக, திமுகவுக்கு வாடகை வாய்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஓவர் அதுப்புல என்னமோ இதுதான் நிரந்தரம், இப்படியே தான் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஆட்டம் போட்டவங்க இருக்காங்கல்ல. கடுமையான ஆபாச விமர்சனம், கடுமையான ஆபாச தாக்குதல், தனிநபர் தாக்குதல். இந்த ஸ்ரீ திவ்யாவோ ஸ்ரீ வித்யாவோ, இந்த திராவிடர் இவங்களுதுங்க சுபவீ அவர்களுடைய திராவிட நட்பு கழகம், அதுல சீடரா இருக்கக்கூடிய பெண், அவங்க பேசுறாங்க, விபச்சாரம் பண்ணி முதலமைச்சரானவர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி ஒரு சேனலுக்கு வெளிப்படையா பேட்டி கொடுக்குது அந்த பெண்மணி. அவங்க மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்படி அவங்க ஒரு லிஸ்டே எடுத்து வச்சிருக்காங்க. இந்த முறை மீண்டும் EPS அவர்கள் முதலமைச்சராக வந்தால் யார் யாரெல்லாம் இந்த 5 ஆண்டுகள்ல கேவலமான ஆபாசமான பரப்புரையை மேற்கொண்டாங்க, ஆபாசமான நெரேட்டிவ் கிரியேட் பண்ணாங்க, பொய்யான நெரேட்டிவ் கிரியேட் பண்ணாங்களோ அவங்க மேலாம் இந்த வாட்டி போன ஆட்சியில பார்த்த மாதிரியான கரிசனம்லாம் பார்க்க போறது இல்லை. ஒரு தடவை அவங்க உள்ள போயிட்டு வெளியே வந்தா அல்லது வந்து போயிட்டு நீதிமன்றத்துல போயிட்டு பதில் சொன்னா மட்டும்தான் அவங்களுக்கு புத்தி வரும். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, கைதாகி சிறைக்கு போய் 1 மாசமோ 2 மாசமோ 3 மாசமோ சிறையில இருந்துட்டு வந்தா தான் மிகப்பெரிய பாடம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மை அது கிடையாது. நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டேன், நிறைய பேருடைய அனுபவங்களை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, வாரம் ஒரு தடவை போய் அப்பியர் ஆகணும், பதில் சொல்லணும். சும்மா இல்லைங்க, கோர்ட்ல எல்லாம் காலையில கேஸுன்னு போய் 10 மணிக்கு போயிட்டா மதியானம் வரைக்கும் எப்ப வேணா கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வெயிட்டிங்ல போட்டுருவாங்க. எப்ப கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. ஒண்ணுக்கு போலாமா, டீ குடிக்க போலாமா, போக முடியாது. அடுத்து கூப்பிட்டாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி ரைட் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க அப்படின்னா அப்புறம் லஞ்சு முடிஞ்சு வாங்கணும், சாயந்தரம் வரைக்கும் இழுத்தடிச்சு அமுச்சு விடுவாங்க. சில நேரங்களில் சீக்கிரம் முடியும். இது ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம்னு சொல்லி இந்த பயணம் இழுத்துட்டு போகும். ஏன்டா இந்த விஷயத்துல வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம ஒரு வார்த்தையை பேசி தேவையில்லாம ஒரு எழுதி நம்ம ஏன்டா இதை வாங்கணும் அப்பான்னு சொல்லி ரிக்ரெட், ஜெயிலுக்கு போகாம கன்விக்ஷன் வராம ரிக்ரெட் வந்துடும். இந்த தவறை இனிமேல் பண்ணக்கூடாது, இனிமேல் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், யாரையும் ஆபாசமா பேசக்கூடாது, யாரையும் தனி மனித தாக்குதல் பண்ணக்கூடாது, பொய் செய்தி பரப்பக்கூடாது அப்படின்ற அந்த எண்ணம் வந்துடும். அந்த அளவுக்கு அந்த அனுபவங்கள் இருக்கும். அதனால அடுத்த முறை ஒருவேளை கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த புரிதலை ஏற்படுத்தி இந்த அனுபவத்தை கொடுத்து அவர்களை திருத்த வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மனநிலையில தான் அதிமுக இருக்காங்க அப்படின்ற செய்தியும் நம்ம கேள்விப்படுறோம். இந்த நிலையில அதிமுக கூட்டணியில யார் யாரெல்லாம் இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்குது. ஏன்னா திமுக அவங்களுடைய கூட்டணியை மட்டுமே முழுக்க முழுக்க நம்பி இந்த தேர்தலை சந்திக்கிறதுனால இங்க ஆப்போசிட்ல இந்த பக்கம் யார் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படின்ற மும்முனை போட்டி நிலவுது. அதுல கூட்டணி அமைக்கிறதுல தவெக ஒரு பக்கம் அவங்களும் முயற்சி பண்ணிட்டு. இப்ப டிடிவி, பன்னீர், சசிகலா இவங்களுடைய டீம் வந்து எப்படியாச்சும் தாவேக்காக்குள்ள போயிடலாம் அப்படிங்கிற முயற்சியும் அவங்களும் ஈடுபடுறாங்க. ஆனா இப்போ வரைக்குமே தவெக அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, வேண்டாம் அவங்க உள்ள வந்தாங்கன்னா அந்த கரை நம்ம மேல பூசின மாதிரி ஆயிடும். அது இல்லாம அவங்கள வச்சுக்கிட்டு அவ்வளவு பெரிய கட்சி அதிமுகவே சமாளிக்க முடியல, இந்த சசிகலா அவர்களுடைய குடும்பத்தை ஆளுங்களை வச்சுக்கிட்டு. அப்படின் போது இவங்களை தூக்கி உள்ள வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? அவங்க பழந்துன்னு கொட்டை போட்டவங்க அரசியல் அதிமுக இருக்கிறவங்க அவங்களே அந்த சமாளிக்க முடியாதடா, இவங்களை மறுபடியும் உள்ள விட்டுற வேணாடா அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து இப்போ வரைக்கும் உள்ள விடாம அவங்க கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படின்போது நம்ம தூக்கி இதை தலையில போட்டுக்கிட்டு இந்த வம்பு நமக்கு எதுக்கு அப்படின்ற யோசனையில தாவேக்காவும் இருக்கிறது. இந்த சூழலில் இவர்களை உள்ள எடுத்துக்க போறதுல அப்ப இவர்களுக்கு மாற்றான வாக்குகள் நம்ம என்ன பண்ண போறோம்? இப்ப பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நேற்றைய Amit shah அவர்களுடன் சந்திப்பில் EPS அவர்கள் வச்சுட்டு வந்தார் முந்தாநேத்து அப்படின்னு சொல்லி அவரே அறிக்கை கொடுத்திருக்காரு. இப்போ முக்குலத்தோர் ஓட்டு தான் இவருடைய தினகரன் அவர்களுடைய வாக்கு, அவர்கள் மூலமாக கான்ட்ரிபியூட் ஆகிற வாக்கு அப்படின்ற ஒரு பில்டப் வந்து தினகரன் கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு கடந்த தேர்தலில் 2 விழுக்காடு, அதுக்கு முன்னாடி தேர்தலில் 5.35 விழுக்காடு. அவர் தொடர்ந்து சரிவை சந்திச்சுட்டு வராரு. அவருடைய கட்சி ஆட்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் இப்போ அதிமுகக்குள்ள வந்துட்டாங்க. இப்போ அவர் ஒரு சக்கை, மிஞ்சி போனால் ஒரு 0.5% ஓட்டு அல்லது வந்து 0.75% ஓட்டு இருந்தாலே பெரிய விஷயம். அப்படி இருக்கக்கூடிய இந்த நபரை, வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற நபரை உள்ள தூக்கி போட்டுக்கணுமா கூட்டணிக்குள்ள அப்படின்ற ஒரு யோசனை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறதுனால, அதே சமயத்துல அவங்க வராம இருக்கிறதுனால அந்த சமூக ஓட்டுகள் அப்படின்றதுல ஏதாச்சும் ஒரு சிக்கல் வருமா, அப்ப அதை காம்பன்சேட் பண்ணணும் அப்படின்னும் போது என்ன பண்ணணும், அவங்கள ப்ளீஸ் பண்ற மாதிரியான சில விஷயங்கள் பண்ணணும். அப்ப பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது அப்படிங்கிற விஷயத்த போயிட்டு அவங்க சொல்றாங்க. கண்டிப்பா இவங்க சொல்றாங்க அப்படின்னா அவங்களும் கால்குலேட்டிவா யோசிச்சு அதை பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது இவங்களுடைய தேவையே இருக்காது, இவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த உணர்வோட அந்த சமூகத்தை சார்ந்தவங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க இப்படின்ற கால்குலேஷன் எல்லாமே இவங்க போட ஆரம்பிச்சிருக்காங்க. முதற்கட்டமாக பாமகவோட பேச்சுவார்த்தை, அன்புமணி அவர்கள்கிட்ட தான் இப்ப கட்சி இருக்குது அப்படின்றதுனால அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை. அன்புமணி அவர்கள் உள்ள வராங்க அப்படின்னும் போது டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் ஏதாச்சும் குழப்பம் கொடுப்பாரா? அவர் வந்து இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன், கண்டிப்பா கொஞ்ச நாள் இழுத்துட்டு போகும் தான், அந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்கும். ஆனாலுமே என்னுடைய மகன் போயிட்டு அங்க கூட்டணி வச்சதுனால ஒரே காரணத்துக்காக நான் எதிர்த்து தான் ஓட்டு போட சொல்லுவேன் அப்படின்ற வேலையை ராமதாஸ் அவர்கள் செய்வாரா? திமுக ஆதரவு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியான வேலையை அவர் எதனா செய்வாரா? அப்படி அவர் செய்தார் என்றால் அதை அவருடைய சொந்த மக்கள் ஏற்பார்களா? ஏன்னா இயற்கையாகவே பாமக, அதிமுக, பாஜக இதெல்லாமே வந்து இயற்கையான கூட்டணி, அது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படின்னும் போது அந்த மாதிரியான ஒரு டெசிஷனை ராமதாஸ் அவர்கள் எடுப்பாரா? அப்ப அந்த கூட்டணி அமைஞ்சிருது அப்படின்னாலே ஏற்கனவே வன்னியர் சமூக மக்களுடைய வாக்குகள்ல பெரும்பான்மையான வாக்குகளை அதிமுக வச்சிருக்குது, அதோட பாமக சேருது, அது அன்புமணி பாமகவே இருந்தாலுமே அது ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தா இருக்கும். அதை ஸ்பாயில் பண்ற மாதிரியான எந்த ஒரு ரோலையும் ராமதாஸ் அவர்கள் எடுக்க மாட்டாரு. அது சம்பந்தமா அவர்கிட்டயே டெல்லியில இருந்தே பேசுற மாதிரியான பிளான்ஸ் இருக்கிற மாதிரியும் நம்ம செய்திகளை கேள்விப்படுறோம். அடுத்தடுத்து இனிமே அடுத்த 3 மாசங்கள் அப்படிங்கிறது இந்த அதிமுக பாஜக கூட்டணியை இன்னும் பெரிதாக காட்டக்கூடிய, கண்டிப்பா இவங்க ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்ற அந்த பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணக்கூடிய அந்த ஒரு தோட்டத்தை நோக்கி கொண்டு போற ஒரு பயணமாக இருக்கும் அப்படின்னு தான் அதிமுக வட்டாரத்துல சொல்றாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.